அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஆஹா, ஊரில் இருக்கிற அவனுக்கு இவனுக்கெல்லாம் பொண்ணு கிடைக்கிது, ஆனால் நமக்கு ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது ஐயா. அது இருந்தால் இது இருக்க மாட்டேங்குது, இது இருந்தால் அது இருக்க மாட்டேங்குது. என்ன பண்ணுறது? லட்சக்கணக்கில் சொத்தோட லட்சணமாக ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு போன்லெஸ் சிக்கனை சாப்பிட்டுக்கிட்டே போகோ சேனல் பார்க்கணுமையா. இதுதான் என்னோட கனவு. ம், இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணு கண்டிப்பாக நமக்கு கிடைப்பா. முதல்ல ஒரு டீயை சாப்பிடுவோம். ஆ, என்னது நமக்கு முன்னாடி கடையில் இவன் உக்காந்துருக்கான். ம், ஏப்பா நல்லா இருக்கியா?
நான் இப்போ அசிங்கமாக இருக்குன்னு சொன்னேன், நல்லா இருக்கியான்னு கேட்குற?
ஆஹா, பேச விட மாட்டேங்கிறான் ஐயா. வாயை திறந்தா உடனே மூட வச்சிட்றான். ஏப்பா எனக்கு ஒரு பொண்ணு பார்த்து சொல்கிறதா சொல்லியிருந்தியே, அது என்னாச்சு? நாள் கடத்திட்டே இருக்க, முடியலைன்னா பட்டுன்னு சொல்லிட வேண்டியதானே?
வேலைக்கே போகாமல் பொண்டாட்டி கொண்டு வர்ற பணத்தில் காலமெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு காலாட்டிக்கிட்டே வாழணுன்ற கொள்கை பிடிப்போடு இருக்கிற உனக்கு போய் பொண்ணு பார்க்க முடியாதுன்னு சொல்லுவேனா?
ஆஹா, எல்லாருமே நம்மளை ஒரு மாதிரி பார்க்குறாங்களே ஐயா. ஏப்பா பொண்ணை பற்றி மட்டும் பேசினா போதாதா? என்னோட அருமை பெருமையெல்லாம் இந்த சபையில் பேசணுமா? அதுவும் இந்த டீ கடையில். ம்,
என்னமோ உன்னை பற்றி யாருக்குமே தெரியாத மாதிரி பேசுகிற. போனால் போகுதே, நல்ல பொண்ணாக பார்த்து சொல்லலாம்னு நினச்சா நீ நம்மளையே புரோக்கர் ரேஞ்சுக்கு மாத்துறியா?
இல்லைப்பா இல்லைப்பா இல்லைப்பா.
பொண்ணு ரெடியான மாதிரி நினச்சிக்கோ.
என்ன அது பொண்ணு ரெடியா? ஏப்பா சொல்லவே இல்லை.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ இப்போ தானே என்னை பார்த்து கேட்குற.
அப்போது பொண்ணை பார்த்து வச்சுட்டு என்ன பார்க்கணுன்னு வெயிட் பண்ணியிருக்கிற. ஆமாம், பொண்ணு எப்படி நான் சொன்ன மாதிரி தானே?
ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ஒரே ஒரு மூக்கு. ஏன் முறைக்கிற? அதாவது பொண்ணு மூக்கும் மொழியுமா இருப்பான்னு சொல்ல வந்தேன்.
ஆமாம், நான் சொன்ன மற்ற விஷயமெல்லாம் ஒத்து வருதா?
நீ சொன்ன மாதிரியே தான் பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு சின்ன கண்டிஷன்.
போட்டாயா குண்ட, என்னையா கண்டிஷன்?
முதலிரவு முடிஞ்சாதான் மாமனாரோட சொத்தெல்லாம் உன் பேருக்கு மாறும்.
சொத்து வந்தால் போதுமையா, வா போய் மற்ற ஏற்பாட்டை கவனிப்போம்.
அப்பாடா, ஒரு வழியா அவன் புண்ணியத்தில் கல்யாணமும் நமக்கு முடிஞ்சிருச்சு. ஏப்பா, அதான் நீ சொன்ன மாதிரி முதலிரவு முடிஞ்சிருச்சே, சொத்தெல்லாம் என் பேருக்கு மாமனார்கிட்ட சொல்லி எழுத வேண்டியதானே?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பத்திரமே வந்துடும்.
வந்துடும்ல?
கண்டிப்பாக வந்துடும்.
இவ்வளோ நல்லவனாக இருக்காயா, நம்ம கண்டிஷனுக்கு பொண்ணை பார்த்து சொத்தும் கிடைக்கிற மாதிரி ஒரு இடத்த தேர்ந்தெடுத்து கல்யாணத்தையும் முடிச்சு இப்போ நான் முதலிரவையும் முடிச்சிட்டேன். இப்போ சொத்து பத்திரம் கைக்கு வரப்போகுது.
One hour later.
என்ன அது, யாரோ ஒருத்தவங்க வாளி எடுத்துகிட்டு வந்து அவன் கையில் கொடுத்துட்டு போகிறாங்க. ஏப்பா, பத்திரம் வரும்னு சொன்னால் பாத்திரம் தான் வந்திருக்கு. கர்மம் கர்மம். ஏமா, ஏப்பா நான் வாளியை எட்டி உதைச்சதுக்கு நீ ஏன்பா என்ன அறையிற? நான் உதைச்சது சாதாரண பாத்திரம், அதுக்கு ஏன் உனக்கு இவ்வளோ ஆத்திரம்?
ஏண்டா வெண்ண, சொத்து சொத்துன்னு அலைஞ்சி இப்போ சொத்தை கொடுத்தா எட்டியா உதைக்கிற?
என்ன அது சொத்தா?
ஆமாம், ஏன் வாயை பொளக்கிற?
என்னப்பா சொல்கிற?
அம்மா, நீ என்ன சொல்லி என்னை பொண்ணு பார்க்க சொன்ன?
நல்லா பசையுள்ள இடமா பாருப்பான்னு சொன்னேன்.
நானும் நல்ல பசையுள்ள இடத்துல தான் பொண்ணு பார்த்துருக்கேன்.
எப்பா கொஞ்சம் விளங்குற மாதிரி சொல்லேன்ப்பா.
உன் மாமனாருக்கு சினிமா போஸ்டர் ஒட்டுற வேலை.
என்ன அது, சினிமா போஸ்டர் ஒட்டுற வேலையா?
ஆமாம், அவர்கிட்ட நீ சொன்ன மாதிரியே உங்கள் சொத்தை கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளையோட பேரில் எழுதி வச்சிடணும்னு சொன்னேன். அவரும் நியாயமாக ஒத்துக்கிட்டாரு. அதான் சொன்ன வார்த்தை தவறாமல் அவரோட சொத்தை இங்கே கொடுத்து அனுப்பியிருக்காரு.
ஆஹா, தகரவாளி தான் சொத்தா?
இனிமே நீ காலாட்டிக்கிட்டே வாழ முடியாது, கையாட்டிக்கிட்டு தான் வாழணும். அதாவது சினிமா போஸ்டர் ஒட்டி தான் உழைச்சி சாப்பிட்ணும்.
ஏப்பா இது உனக்கே நல்லா இருக்கா?
நல்லா இருந்ததுனால தானே உனக்கு பொண்ணு பார்த்து கல்யாணமும் பண்ணி வச்சேன். மரியாதையாக அந்த பசவாலியை எடுத்து தொட்டு கும்பிட்டுட்டு தொழிலை பார்க்க புறப்படு. அப்போ தான் மதியத்துக்கு உனக்கு சாப்பாடு. லட்சக்கணக்கில் சொத்தோட லட்சணமாக ஒரு பொண்ணை கட்டிக்கிட்டு போன்லெஸ் சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டே கால் மேலே கால் போட்டு போகோ சேனல் பார்க்கணுன்னு கனவு கண்ட என்ன போஸ்டர் ஒட்டுற அளவுக்கு கொண்டு வந்துட்டானே ஐயா. என் கனவெல்லாம் போச்சே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.